அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். ஆம வீட்டை கெடுக்குமா, ஓம ஊரை கெடுக்குமா? இது ஒரு நல்ல தமிழ் பழமொழி. தான் செய்த வினை தன்னை வந்து ஒரு நாள் சேரும். அதாவது தன் வினை தன்னை சுடும். தான் செய்கிற ஒரு செயல் அது நல்ல செயலாக இருந்தால் நல்ல விதமாக போய் முடியும். கெட்ட செயலாக இருந்தால் அது ஒரு நாள் திரும்ப தனக்கே வந்து அது மிகப்பெரிய மன வலியை கொடுக்கும். அப்படி என்கிற இந்த இரண்டு பழமொழிக்கு மிகச்சிறந்த உதாரணம் பிக்பாஸ் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய Vjvishal. Vjvishal அதாவது நேற்றைக்கு அவருடைய நண்பர்கள் வந்து போன பிறகு மிகப்பெரிய மன உளைச்சலில், அதனாலதான் டைட்டில் வச்சிருப்ப, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் தவித்த காதல் மன்னன் Vjvishal. விஜய் விஷாலுடைய தோழி நேகா அவர்கள் வீட்டுக்குள் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப மூஞ்சில பட்டுன்னு அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. விஜய் விஷாலுடைய இந்த குணம், அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள 80 நாட்களுக்கு மேலாக விஜய் விஷாலை நாம் பார்க்கிற குணம் என்னன்னா, விஜய் விஷாலுக்கு நேரடியாக ஒரு கண்டஸ்டன்ட்டை பார்த்து உங்ககிட்ட இந்த குறை இருக்கு, நீ திருத்திக்கணும், அப்படி இல்லைன்னா நீ சொல்ற விஷயம் தவறு அப்படி என்று நேரா சண்டை போடக்கூடிய, பேசக்கூடிய, விவாதம் செய்யக்கூடிய திறமை கொஞ்சம் கூட கிடையாது. அதற்கு பதிலாக அவர் என்ன பண்ணுவார்னா புறம் பேசுவார். அப்படி இல்லைன்னா தாம் பேச வேண்டிய விஷயத்த வேற யார்கிட்டயாவது கொம்பு செய்து விட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி விடுவார். இது ரொம்ப ஒரு கேவலமான ஒரு செயல். இத மக்கள் பெரும்பாலும் விரும்ப மாட்டார்கள். இதை வெளியிலிருந்து பார்க்கும்போது Vjvishal மீது கடுப்பு தான் வரும். இதை விட ஒரு கொடுமையான சம்பவம் என்னன்னா, Vjvishal தனக்கு ரொம்ப பிடித்து நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்களிடத்திலேயே காதல் என்கிற பாச வலையை வீசி அதில் சிக்க வைத்து அவங்க கேமையும் ஸ்பாயில் பண்றது. அந்த விஷயத்துல வெளியில போனவங்க தான் தர்ஷிகா. இந்த விஷயங்களை அழகாக பிக்பாஸ் வீட்டுக்குள் வந்த நேகா, அவருடைய தோழி, விஜய் விஷாலின் தோழி வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் ஒரு என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லி நீ உள்ள வந்து என்டர்டெயின் பண்றியா மக்களை, இல்ல நீ வேற விதமாக ப்ரொஜெக்ட் ஆயிருக்க அப்படி என்பதையும் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நீ Soundharya வை அப்படி பேசி இருக்க கூடாது, பேசிட்ட, பேசிய பிறகு நீ அவங்க கிட்ட சாரி கேட்டு இருக்கணும் இந்த விஷயத்த சொல்லி அப்படின்னு சொல்லும் போது, இல்ல நான் பேசிட்டேன் சொல்லிட்டேன் சாரி கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, மண்ணாங்கட்டி என்னன்னு கேட்ட, நீ சொன்ன விஷயத்த சொன்னியா, நீ என்ன என்ன வார்த்தையை பயன்படுத்தி எப்படி பேசின அப்படி என்பதை அப்படியே சொல்லிட்டு, நான் அது தெரிஞ்சு பேசினியோ தெரியாம பேசினியோ அதற்காக உண்மையாக நான் மனம் வருந்துகிறேன் அப்படின்னு சாரி கேட்டியா அப்படின்னு கேட்கும்போது விஜய் விஷாலுக்கு வந்து ஏற்கனவே ஒரு மாதிரி ஆயிட்டான். சரி, அது முடிஞ்சது. உடனடியாக அடுத்த அணுகுண்டாக Soundharya வுக்காக Vishnu உள்ள வரார். Vishnu உள்ள வந்துட்டு நம்ம எதிர்பார்த்தது என்னன்னா, Vishnu நேரடியாக விஷாலை வந்து கேள்வி கேட்பார் அப்படின்னு நினைக்கும் போது, Vishnu already Bigg Boss contestant இல்லையா, ரொம்ப தெளிவாக தான் கிளம்பும் போது பிக் பாஸ் கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு ஆண்களை அந்த ஆண்கள் டீம் கிட்ட மட்டும் நான் பேசணும் அப்படின்னு ஆண்கள் எல்லாரையும் ரூம்குள்ள கூட்டு போய், பொதுவாக அதாவது இந்த வீட்டுக்குள்ள ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேரும் இருக்கும். ஆனா ஆண்கள் பேசும்போது பெண்களை பத்தி ரொம்ப பார்த்து கவனமா பேசுங்க, அந்த வார்த்தைகளை ரொம்ப தெளிவா பேசுங்க, அது வெளியில வந்து ரொம்ப தப்பா போய் சேர்ந்துருச்சுன்னா நீங்க வெளியில வந்து அதற்கான விளைவுகளை சந்திக்க வேண்டி இருக்கும், அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவன் எல்லாம் குழம்புறானுங்க. இதுல ஒரு 3 பேர் மட்டும் அடடா இது நம்மளைத்தான் சொல்றாங்க போல அப்படின்னு யோசிக்கிறான். அதுல ஒருத்தன் யாருன்னா Jeffry. இவன் சும்மாவே தரையில இருக்க மாட்டான், பெண்களோட இடுப்புலதான் ஏறி உட்காந்துக்கிட்டு இருப்பான். இன்னொருத்தன் ரயான். ஏன்னா அவங்க வீட்டுல இருந்தே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, நீ பண்ற சேட்டை சரியில்லை, நீ வந்தது கேம் விளையாட அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் Vishnu சொன்னது என்னை அப்படின்னு விஷாலுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. உடனடியாக Vishnu கிட்ட Vjvishal வந்து, இல்ல இது குறித்து நான் Soundharya கிட்ட இப்பதான் பேசினேன், நேகா வந்து சொல்லிட்டு போனாங்க, எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு, நான் உங்ககிட்ட நேரடியாக சாரி கேட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, சாரி கேட்டுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு Vishnu கிளம்பி வெளியில போயாச்சு. அதுக்கப்புறமாக தான் Vjvishal அவர்கள் அதை ப்ராசஸ் பண்றார் மண்டைக்குள்ள போட்டு. அப்ப யோசிச்சு பார்க்கும்போது நம்ம நினைக்கிற மாதிரி வெளியில இல்ல, நம்ம ஒரு காதல் மன்னனாக அப்பதான் தர்ஷிகாவுக்கு செய்த துரோகம் இது எல்லாம் அவர் மனசுக்குள்ள போயிட்டு மொத்தமாக அது ஒரு மிகப்பெரிய வலியாக மாறும்போது நிம்மதி இல்லாத ஒரு மனிதனுக்கு எப்படி தூக்கம் வரும்? அந்த நிலைதான் விஜய் விஷாலுக்கு. அப்படியே என்ன பண்றாப்புல, நைட்டு முழுக்க இரவு முழுக்க தூங்கவே இல்லை. அந்த சோஃபால படுத்துக்கிட்டு அப்படியே நீங்க பின்னாடி பாப்பீங்க அந்த படத்தை, அந்த கண்ணோரங்களில் அந்த கண்ணீர் வழியுது. அது உண்மையாக மனசு வலிக்குதா இல்ல நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு ஃபீல் பண்ணி Vjvishal வந்து அப்படி பண்றாரா, அது என்ன என்பது அவருடைய மனசுக்கு தான் தெரியும். ஆனா பல பேர் பாக்குறவங்க அவன் நடிக்கிறான், நல்லவன் வேஷம் போடுறான் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் கெட்டவன் திருந்த கூடாதா அப்படி என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஆனால் Vjvishal உள்ள செய்த விஷயங்கள் எல்லாமே ஏற்றுக்கொள்ள கூட முடியாதவை. ஏன்னா நீ நல்லா சமைக்கிற, நல்லா டான்ஸ் ஆடுற, நல்லா பாட்டு பாடுற, உங்ககிட்ட எல்லா திறமையும் இருக்கு. ஆனா அது கூடவே தன் சக தோழனை தோழியை மதிக்க தெரியாத, மரியாதை கொஞ்சம் கூட இல்லாத ஒரு திமிர், ஆணவம், இந்த குணங்கள் இந்த சமூகத்தில் உன்னை வந்து நீ எவ்வளவுதான் பேர் வாங்கினாலும் அந்த பேர் எல்லாத்தையும் கீழே போட்டு காலில் போட்டு மெரிச்சிரும் அப்படி என்பதுதான் உண்மை. அதாவது ஒரு மனுஷங்கிட்ட பணம், புகழ், பேர் இதெல்லாம் இருந்தா கூட பணிவு, பாசம், அன்பு, நேசம் இது போன்ற சில விஷயங்கள் இருந்தால்தான் அவன் முழுமையான மனிதனாக மாற முடியும். இது விஜய் விஷாலுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் பொருந்தும். நகைச்சுவை இருக்க வேண்டியதுதான், காமெடி சென்ஸ் இருக்க வேண்டியதுதான். இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு தான் நமக்கு கை கொடுக்குமே தவிர மொத்தமாக இந்த மாதிரி அடுத்தவங்களை அவதூறாக பேசுவது, புறம் பேசுவது, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதிகமா பின்னாடி புரளி பேசிய ஒரு நபர்னா அது விஷாலாகத்தான் இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம், Archana வீட்டுக்குள்ள வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது அவங்க ஒண்ணுமே பண்ணல. வந்தாங்க, Arun கிட்ட பேசினாங்க, சில கோட் வேர்ட்ஸ் மட்டும் சொல்லிட்டாங்க. Muthukumaran கிட்ட நீங்க நல்லா நல்லா விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய தோழன் Muthukumaran ஐ பார்த்து கை மட்டும் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஏதாவது பேச போனால் கேள்வி கேட்டா இது Arun உடைய ஆட்டத்தை தான் பாதிக்கும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க இதற்கு முன்னாடி டைட்டில் அடிச்சிருக்காங்க, தனக்கு யாரால் இந்த டைட்டில் கிடைச்சது, எந்த அனுதாபத்தால் இந்த டைட்டில் கிடைச்சது அப்படி என்பது Archana வுக்கு தெரியும். ஆகவே Archana வந்து சொன்ன ஒரு வார்த்தை, தம்பி உன் சேர்க்கை சரியில்லை அப்படி என்பதை தாமரை இலைமே நீர் ஒட்டி ஒட்டாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு பாபா படத்துல வர அந்த ஒரு பாட்டை மட்டும், அந்த லைனை மட்டும் அவங்க சொல்லிட்டு, அதுதான் கோட்வேர்டு. Arun உக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், நம்ம இருக்கிற இடம் சரியில்லை, Arun கோபக்காரன், முட்டாள்தனமாக பேசக்கூடியவன், தான் எடுக்கிறது சரி அப்படின்னு நினைக்கிறவன், ஆனா அதுக்கான விளக்கம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூட அந்த மனப்பான்மை இல்லாதவன் சொல்லாமே தவிர இந்த அதாவது ஒரு மாதிரி நேரடியாக மூஞ்சிக்கு நேரா பண்ணிட்டு போயிடுவான், மாட்டிக்குவான் தப்பு பண்ணா. ஆனா Vjvishal போன்றவர்கள்லாம் Arun கூட இருக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய பேர் வெளியில இவ்வளவு டேமேஜ் ஆகிருக்கு Arun அப்படின்னு சொல்லி Archana அதை ஒரு மறைமுகமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ இந்த மன உளைச்சலோடு உள்ள இருக்க முடியுமா, நம்மளால இந்த 3 வாரத்தை சஸ்டைன் பண்ண முடியுமா அப்படின்ற மிகப்பெரிய அந்த தலைவலி விஜய் விஷாலுக்கு வந்திருக்கு. இந்த வாரம் எலிமினேஷன் Vijaysethupathi அவர்கள் யாரை எடுப்பாங்கன்னா ஓட்டிங் அடிப்படையில் அன்ஷிதா, Jeffry, Vjvishal இந்த 3 பேர்ல 2 பேர் வெளியே வந்தாகணும். ஆனால் விஜய் விஷாலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அன்ஷிதாவும் ஜெஃப்ரியும் வெளியில வர வேண்டியதுதான். இந்த Jeffry போன்றவர்கள்லாம் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நம்மள மாதிரி ஒரு நடுநிலை குடும்பத்துல இருந்து போயிட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க எல்லாம் வந்து உங்களுடைய கவனத்தை செதற விட்டுறீங்க, ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க. உனக்கு பாடுற திறமை இருக்கு, பேசுற திறமை இருக்கு, விளையாடுற திறமை இருக்கு, இத்தனை திறமைகளும் இருந்தும் உன்னுடைய கவனம் திசை திரும்பிடுச்சு. இடுப்புல ஏறி உட்கார்றதுலயே ஒரே குறிக்கோளா இருந்துட்ட. அது உன் ஆட்டத்தை மட்டுமல்ல உன் வாழ்க்கையிலேயே பாதிக்கும் என்பதை நீ மறந்துட்ட. இப்ப 81 நாள் நீ கடந்து வந்தது எப்படி தெரியுமா? அந்த இடுப்புல ஏறி உட்கார்ந்து உட்கார்ந்து எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கிற பேர்ல நாட்களை தான் நீ கடத்தினியே தவிர நீ சாதித்த விஷயங்கள் ஒண்ணுமே இல்லை. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 2 உதாரணம், வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை வந்து சரியா பயன்படுத்திக்கணும், அதுக்கான முழு எஃபெக்டையும் போடணும் அப்படி என்பதற்கு Muthukumaran ஒரு சிறந்த உதாரணம். ஆனா வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் போராடிட்டு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த இடத்துல போயிட்டு கவனத்தை சிதற விட்டு தன் வாய்ப்பை இழக்கிறான் பாத்தீங்களா Jeffry, அவன் ஒரு உதாரணம். அதனாலதான் நான் சொல்றேன், முத்துக்குமரனுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? Muthukumaran தனக்கு கிடைத்த வாய்ப்பு, தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்பு, அதை பயன்படுத்தி நாம் அதாவது பல பேருக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் அப்படி என்று நினைக்கிற அவன் வெற்றி பெற வேண்டும். அவனை பார்த்து அதாவது எதிர்கால சமூகம் பல இளைஞர்கள் அந்த வழியில் பயணிக்க வேண்டும். Jeffry போன்றவர்களை பார்த்து இது போன்ற நாம் செய்யக்கூடாது, இது போல நம்ம நடந்துக்க கூடாது என்பது அந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படி என்பதுக்கு நான் 2 பேரையும் ஒப்பிடுறேன், வேற ஒண்ணும் இல்லை. முத்துக்குமரனுக்கு அந்த வீட்டுக்குள்ள கவனச்சிதறல்கள் நிறைய இருந்தது. ஜாக்லின்லாம் வெளியே ஒரு காதலன் இருக்கிறான், நல்லாவே ஜாக்லினுக்கு தெரியும், இருந்தாலும் முத்துக்குமரனே எனக்கு பிடிக்கும், Muthukumaran மேல எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வீட்டுக்குள்ள பரவ விட்டு Muthukumaran காது வரைக்கும் போக வச்சு Muthukumaran வந்து அவனுடைய கவனத்தை சிதற விட்டு இருந்தா அவனும் தர்ஷிகா மாதிரி வெளியில போயிருப்பான். ஆனா Muthukumaran மூலக்கார, நம்ம இங்க வெளியில என்ன யோசிக்கிறோமோ என்ன நினைக்கிறோமோ நம் சிந்தனையோடு ஒத்து போகிறான் ஒருவன் அந்த வீட்டுக்குள்ள. அவன் அங்க உட்காந்துக்கிட்டு தனியா யோசிக்கிறான், நம்ம இங்க இது பண்ணா இது இப்படி வெளியில போய் சேரும், மக்கள் நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு யோசிக்கிறான் பாத்தீங்களா? அந்த யோசனைக்காகவே, அந்த யோசனை திறனுக்காகவே, அந்த யோசிக்கிற சிந்தனையை கொடுத்த என் தாய் தமிழ் மொழிக்காக முத்துக்குமரனுக்கு வாக்களிக்க வேண்டும், முத்துக்குமரனை வெற்றி பெற செய்ய வேண்டும் அப்படி என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதைத்தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்றது. இப்ப விஜய் விஷாலை பார்த்து கூட நான் அதாவது வெறுப்பேற்றணும், அவரை வந்து விமர்சனம் பண்ணணும்னு சொல்லல. தான் செய்ததை தானே அறுவடை செய்கிற காலம் இந்த காலம் அப்படி என்பதற்கு Vjvishal ஒரு உதாரணம். இப்ப அழுது என்ன பண்றது? வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் ஏன் சொல்லி வைத்தார்கள்? உன்னை எதுக்காக உள்ள அனுப்புனாங்க? உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு, இது எல்லாத்தையும் வீண் பண்ணிட்டியே. ஒரு பெண்ணை, அதாவது இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கீங்க, அந்த கட்டி பிடிக்கிற கலாச்சாரமே ரொம்ப மோசமான கலாச்சாரம்.
அக்கா தங்கச்சிங்களை கூட நம்ம தமிழ் சமூகத்துல இந்த கட்டி பிடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. கட்டிய மனைவியை கூட பொது இடத்தில் 4 பேர் முன்னாடி கட்டி பிடிக்கிறது கிடையாது. ஆனா இல்ல உள்ள போயிட்டு நீங்க எல்லாம் கட்டி பிடிச்சுக்கிறீங்க. அது கேட்டா அது வந்து கலாச்சாரத்தின் வளர்ச்சி உச்சம் அப்படின்னு சொல்றீங்க. அதை நாங்க வரவேற்கிறோம், அதுல தப்பு எதுவும் இல்லை. ஆனாலும் அப்படி பெரிய மனசு இருக்கிறவனுக்கு இந்த சின்ன புத்தி இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒண்ணு, உடம்புல ஒண்ணுமே இல்லை, மனசுலதான் எல்லாம் இருக்குன்னு நினைக்கும் போது அந்த மனசே விஜய் விஷாலுக்கு அழுக்காய் இருக்குன்னும் போது அது ரொம்ப தப்பான விஷயம் என்பதுதான் என்னுடைய இந்த வீடியோ போடுவதனுடைய நோக்கம். ஆக முத்துக்குமரனை ஆதரியுங்கள், முத்துக்குமரனுக்கு வாக்களியுங்கள். அதாவது முத்துக்குமரனுக்கு நான் பிஆர் அல்ல, இந்த தமிழ்நாடே பிஆர் தான். முத்துக்குமரனுக்கு வாக்களிக்கிற உலகமெல்லாம் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் பிஆர் தான் அப்படின்னு சொல்வதோடு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, முத்துக்குமரனை மட்டும் தமிழன் தமிழன்றையே மற்றவன் யாரும் தமிழன் இல்லையா அப்படின்ற மாதிரி என்னை திருப்பி கேட்டீங்க. நான் மொழி வெறியன் அல்ல, மொழி பற்று கொண்டவன். எனக்கு Muthukumaran பேசுகிற தமிழ் பிடிக்கிறது, அவ்வளவுதான். உள்ள தீபக் அண்ணன் பேசுறாரு தமிழ், Jeffry பேசுறா அது ஒரு தனி தமிழ், எல்லா தமிழும் நமக்கு வந்து தமிழ் தான். ஆனா Muthukumaran பேசுகிற தமிழ், அந்த அறிவு தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளவுதான் விஷயம். மற்றபடி எனக்கு வந்து இந்த மொழி வெறி, இந்த மொழி அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லோரும் நம் சகோதரர்கள். அப்படி இருக்கும்போது அதாவது ஒண்ணும் இல்லை, நம்ம வந்து ஒரு ஊருக்கு வெளியூருக்கு போயிருக்கோம், அதாவது வெளி ஸ்டேட்டுக்கு போயிருக்கோம்னு வச்சுங்களா, அந்த ஸ்டேட்ல நம்ம தமிழ் மொழி பேசுகிற ஒருவர் நம்மோடு பேசும்போது நமக்கு எவ்வளவு பாசமா இருக்கும், பா நம்ம தமிழன்டா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு பாசம், அந்த மாதிரியான உணர்வு தானே தவிர எனக்கு மற்றபடி மற்ற மொழி பேசுகிற சகோதரர்கள் மீது எந்த வெறுப்போ காழ்ப்புணர்வோ எதுவும் சத்தியமாக ஒரு துளி கூட கிடையாது. நான் மனிதத்தை நேசிக்கிறேன், தமிழ் மொழியை சுவாசிக்கிறேன், தமிழால் வாழ்கிறேன், தமிழ்நாட்டால் வளர்கிறேன் அப்படி என்கிற இந்தியாவால் ஒளிர்கிறேன். இதுதான் நம்முடைய கோட்பாடு. அதை விட்டுட்டு Muthukumaran அவன் தமிழன், தமிழை அழகாய் பேசுகிற ஒரு எங்கள், அதாவது இப்ப நானும் தமிழன் தான், Muthukumaran தமிழன் தான். ஆனா என்னை விட பல பேச்சாளர்களை விட Muthukumaran அழகா பேசுறான், ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப நேர்மையா இருக்கான், நேர்த்தியா இருக்கான். அவனை பார்க்கும்போது பாசம் வருகிறது. ஆகவே நாங்களே முன் வந்து கேட்கிறோம், நீங்க என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் அதாவது ஆத்மார்த்தமாக நான் கேட்கிறேன், தமிழ் சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, வாக்களியுங்கள் முத்துக்குமரனுக்கு என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.